Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதிகமான பேருக்கு வந்து நிறையவே வந்து உபசம் வரும். தேவையில்லாத உணவுப் பொருட்கள், அன்டைமில் வந்து சாப்பாடு எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ஒரு தொந்தரவுங்களில் வந்து வயிறு உபசம் நிறையவே வரும். அது எப்படி வந்து டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் ரிலீஃப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு நான் பால் குக்கரை எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மீடியமான டம்ளர்ல ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ கண்டினியூஸாக வந்து ஒரு வாரம் வரைக்கும் மார்னிங்ல ஈவினிங் டைம்ல தான் வந்து வயிறு உபசம் வந்து வரும். மிடில் வந்து வயிறு உபசம் வந்து அவ்வளவா நமக்கு தெரியாது. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ஆஃபீஸ் போறவங்கெல்லாம் பார்த்தீங்களான்னா மார்னிங் டைம்ல வந்து கொஞ்சமா டிஃபன் சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற போது வயிறு வந்து அதிகமான டைம்ல ஒர்க் பண்றதுனால வயிறு உபசம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி டைம்ல நீங்க இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணி ஒரு பாட்டில வந்து நம்ம எடுத்துட்டு போயிட்டு அந்த டைம்ல நீங்க குடிச்சிட்டு வந்தீங்களான்னா கூட சீக்கிரமாவே ரிலீஃப் ஆயிடும், நம்ம ஃப்ரீ ஆயிடலாம். இப்ப பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து வச்சிருக்கேன். ஓமம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து அதிகமா வந்து வயிறு உபசம் இருந்துட்டே இருக்கு, கண்டினியூஸா இருந்துட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு தான் இந்த ரெமிடி. இது வந்து நீங்க ஒரு வாரம் வரைக்கும் நீங்க குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே போயிடும். அந்த மாதிரி உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து வயிறு உபசம் இருக்குன்னா நீங்க போற இடத்துல இதை வந்து ஒரு பாட்டில் அடிச்சு எடுத்துட்டு போயிடணுங்களான்னா ஒரு பத்து நிமிஷத்துலயே வந்து ரிலீஃப் ஆயிடும். இப்ப இது கூடவே பாத்தீங்களான்னா கொத்தமல்லி விதையை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து போல மிளகு சேர்த்துக்கலாம். இப்ப இதெல்லாம் பாத்தீங்களான்னா எல்லாமே வந்து ஜீரணம் செய்யக்கூடிய பொருட்கள் தானே நம்ம பாக்குறோம். நம்ம இது வந்து அதிகமா வந்து வயிறு உபசம் யார இருக்குக்கும் அதை வந்து இந்த மாதிரி ரெமடியை வந்து நீங்க செய்து எடுத்துட்டு கண்டினியூ பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாவே ரிலீஃப் ஆயிடும். பாருங்க, இது மீடியமான ஃபிளேம்ல வச்சு நல்லா வந்து அந்த கஷாயம் இறங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி நம்ம வடிகட்டி நல்லா வந்து ஒரு மிதமான சூட்டில் வந்து குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் வந்து தரும். இந்த ஒரு இதுவும் பார்க்கலாம். இன்னும் மீடியமாக இருக்கிற வயிறு உபசத்துக்கு வேற ஒரு ரெமிடியை நான் வந்து நான் சொல்றேன். இது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்து நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்க, ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லாவே கொதிச்சு அந்த கசாயெல்லாம் நல்லா இறங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் வந்து ஜீரணத்தன்மையே வந்து நல்லா சரி செய்யக்கூடிய ஒரு பொருள் தான். இப்போ வந்து இது நல்ல உப்பு நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் வந்து நல்லாவே வந்து கலந்து வந்த பிறகு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, உப்பெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். சின்னதா வந்து ஒரு கசப்பு தன்மை வரும், அதுக்காகவும் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். கசப்பு தன்மை இருந்தாதான் வந்து சீக்கிரமாவே வந்து நம்ம வயிறு உபசம் வந்து சீக்கிரமா ரிலீஃப் ஆகும். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து பிளேட் போட்டு அப்படியே வந்து நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ்க்கு நம்ம மூடி போட்டு வச்சிருந்தோம். நல்லாவே ஊறி வந்திருப்பாருங்க. உங்களுக்கு கலர் வந்து நல்லாவே தெரியும். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சன்னி ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம சூப்பரா வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இன்னொரு மெத்தட்ல வந்து எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். சேம் அதே பால் குக்கரை வச்சுக்கிட்டு இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மீடியமான டம்ளர்ல வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தண்ணி கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க, தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு சிம்பிளான இன்கிரீடியன்ஸை வச்சு நம்ம இந்த வயிறு உபசத்தை எப்படி சரி செய்யறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து ரோட்டு கடைகளில் விற்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. தேவையில்லாத ஆயில் எல்லாம் வந்து சேர்க்கும் போது வயிறு உபசம் வந்து நார்மலாவே வரும். சின்ன சின்ன வயிறு உபசத்துக்கு வந்து எப்படி வந்து நம்ம ரிலீஃப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம்.
இப்போ அது கூடவே பார்த்தீங்களன்னா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் வந்து நல்லா வந்து கொதிச்சு ஒரு முக்கால் டம்ளர் அளவு வர வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இந்த சோம்பும் பார்த்தீங்களான்னா நல்லா ஜீரணத்தை வந்து சரி செய்யக்கூடிய பொருட்கள் தாங்க. இப்ப நிறைய வந்து ஹோட்டல்ல எல்லாம் பாத்தீங்களான்னா பிரியாணி சாப்பிட்ட பிறகு வந்து சோம்பு வந்து வைப்பாங்க. அது ஏன்னா வந்து அந்த ஜீரணத்தை வந்து அது சரி செய்துடும். அதனால தான் வந்து சோம்பை வந்து வைப்பாங்க. சோம்போடு சேர்த்து நம்ம உப்பு உப்பு கலந்து குடிக்கும் போது நல்லாவே நார்மலாவே வயிறு உபசம் வந்து சரியாயிடும். இப்ப பாருங்க, நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. நல்லா முக்கால் டம்ளர் வர வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. கலரும் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சேம் அதே மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் செய்த கஷாயம் போலவே இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லாவே வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூடவே வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆயிட்டு வரட்டும். இப்போ இது மிதமான சூட்லேயே நீங்க குடிச்சு பாருங்க. டக்குன்னு வந்து அந்த வயிறு உபசம் வந்து ரிலீஃப் ஆயிடும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம Sandhya kutty Channel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.